ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesலேருந்து. இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்? நீலிய மார்க்கில் ட்ரஸர் சில்க் பார்க்க போகிறோங்க. ட்ரஸர் காட்டன், இது சில்க் பேசிஸாக தான் இருக்கும், காட்டன் மாதிரி இருக்காது, சில்க் மாதிரி தான் இருக்கும். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம எடுத்து சேல்ஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ரேட் பார்த்தீங்கன்னா 749க்கு கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ ரீஸ்டாக் பண்ணால் எங்களுக்குமே 50 ரூபா கம்மியாக தான் கிடச்சிருக்கு சாரியோட ரேட்டு. அதனால உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக உங்களுக்கு 699 freeshippingலாம் நாங்கள் கொடுக்க போகிறோம். சாரீ எங்களுக்கு கம்மியாக கிடைச்சா உங்களுக்கும் கம்மியாக தாங்க நாங்கள் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுத்துருவோம். இது என்ன பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. இது செட்டாக பார்த்தீங்கன்னா 6 கலர் இருக்குது, மொத்தம் 6 கலர்ஸ் இருக்குது. 699 freeshippingனா விமன்ஸ் டே ஆஃபர்ன்றதுனால இந்த மாதிரி கொடுக்கலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அந்த சாரீ மறுபடியும் ரீஸ்டாக் எடுத்தனால நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த சாரீ என்ன ரேட்டு கொடுத்துருக்கோன்னு. இப்போ எங்களுக்குமே அந்த ரேட் கம்மியாக கிடச்சிது. இந்த விமன்ஸ் டேக்காக நிறைய ஸ்டாக் எடுத்திருக்கோம் சாரீஸு. ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறோம். சாரியோட ஃபுல்லாக பார்ட் இப்படி தான் வரும், லைன் லைனாக வரும். பார்டர் பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், டெம்பிள் டிசைன் வரும், டெம்பிள் டிசைனில் வந்துடும். சாரியோட முந்தி பார்ட் பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். சாரிக்கு ப்ளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்டாக வரும். பார்டர் என்ன கலரில் இருக்கோ அந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரும். சாரியோட முந்தி பார்ட்டு தான். இதுதாங்க சாரியோட முந்தி பார்ட்டு, சாரியோட ஃபுல் வியூ. சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும், பிளைனாக வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் வந்துட்டு இதில் பிளைனாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு குரூப்பில் வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் இருக்குது. விமென்ஸ் டே ஆஃபருக்காக தாங்க இந்த மாதிரி சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் கலருங்க. நல்ல பிளாக் கலரில் பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இந்த கலரில் வந்துடும். முந்தி பார்ட்டு இதுதாங்க, இதுதான் முந்தி பார்ட். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனாக வந்துருங்க. சாரியோட ப்ளவுஸ் இப்படி பிளைனாக வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 699 freeshipping. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் 699.
அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலரு. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், வைலட் கலருங்க. நல்லா ஆரஞ்சு கலர், வைலட் கலர். இது ஸ்கின் தெரியாதுங்க, ஸ்கின் தெரியிற மாதிரி இருக்காது, டிரான்ஸ்பரண்டாக தெரியாது. சாரியோட முந்தி பார்ட்டு தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனாக வந்துடும். இந்த பார்டர் கலரில் பிளைனாக வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதான் ப்ளவுஸ் பார்ட்டு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். நாளைக்கு விமன்ஸ் டே ஆஃபராக பார்த்தீங்கன்னா 10 பட்டி காட்டன் எங்களோட ப்ரீவியஸ் வீடியோவில் போய் பார்த்துட்டு வந்து புக் பண்ணுறவங்களுக்கு 399 ஃப்ரீ ஷிப்பிங்க. வேணுங்கிறவங்க நாளைக்கு ஒரு நாள் மட்டும் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலருங்க. பிங்க்ல வைலட் கலர், பிங்க்ல வைலட் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் வந்துடும். வைலட் கலருங்க. காம்பினேஷன் வந்து வைலட் கலர். ப்ளவுஸ் பிங்க் கலரில் வந்துருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் சாரியோட ப்ளவுஸு. கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் எங்களோடது ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஷிப்பிங்க்கு நீங்கள் தனியாக காசு செலவு பண்ண வேண்டியதில்லை. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா ராமா கிரீன் வித் பிங்க்குங்க. ராமா கிரீன் வித் பிங்க் பார்டரில் இப்படி வந்துடும். கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைனில் வந்துருங்க. ராமா கிரீனுங்க. இதோட முந்தி பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதுதான் முந்தி பார்ட்டு. அப்புறம் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ராமா கிரீன் கலரில் வரும். இதோட ப்ளவுஸ் பார்ட்டு இதாங்க.
சாரீ வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் எங்களோட ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணுவோம், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். கீழே ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு கூட நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கலர்னா நல்லா லீஃப் க்ரீன் கலரும் தக்காளி பழ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலருங்க. இதோட பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெம்பிள் பார்டர் வந்துடும். டெம்பிள் பார்டர் வந்துடும். இதோட முந்தி பார்ட்டுமே க்ரீன் கலரில். எல்லா சாரிக்குமே இந்த மாதிரி ஜாலர் வச்சுருக்கோங்க. எல்லா சாரிக்குமே இந்த மாதிரி ஜாலர் வச்சுருப்பாங்க. குஞ்சம் அவங்களே போட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம குஞ்சம் போடுறதுக்கு தனியாக செலவு பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு ரன்னிங்கில் தான் வருது ப்ளவுஸு. வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம் அதுலேருந்து. இதோட ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குரூப்பில் இல்லாதவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க கீழே குரூப் லிங்க் கொடுத்துறோம். முக்கியமாக என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் 10 பட்டி காட்டன் விமன்ஸ் டே ஆஃபராக நீங்கள் புக் பண்ணீங்கன்னா 399 freeshipping கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் வந்துட்டு ஃபோட்டோ கேட்டு கூட ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லைன்னா ப்ரீவியஸாக போன வீடியோஸில் கூட என் சாரீஸை ஒரு 2-3 சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. ஒரே சாரீ எடுத்துகிட்டு வராதிங்க, இருக்கான்றது தெரியல. நிறைய சாரீஸ் மல்டிபிள் இருக்குது, இருந்தாலும் சிங்கிள் சாரீஸ் எதுவும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வந்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. 2-3 சாரீ பிடிச்ச மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த சாரீ விமன்ஸ் டே ஆஃபராக 399 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 விமன்ஸ் டே ஆஃபராக 699 ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஃபோட்டோஸ் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்து ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்க, பாய்ங்க.